இரண்டாவது நூல் ஒரு நாணலும் சில நாட்டியங்களும் நானும் என் பெயருக்கு ஒரு அழகான விருத்தத்தை பாடி இந்நூலை பற்றி உங்களுடன் பகி பகிர்கிறேன் கொண்டு கடல் செய்யும் வாழ்வு தன்னில் துன்பத்தை நுரையென்றே மிதக்கச் செய்வோம் கொண்டு சிலை செய்யும் வேள்வி உணர்வாகி உழைக்க கற்போம் வழி எங்கும் காற்றுள்ள போதும் நம் தம் காற்றுள்ளோ பிடியளவே போதும் அன்றோ அழித்தாலும் வழிகாற்றை அடிநீர் தன்னை அடுத்தடுத்த தலைமுறைக்கு சேர்த்து வைப்போம் என்ற ஒரு அழகான திருத்தத்தை இந்நூலில் அவர் தொகுத்திருக்கிறார் இக்கவிதை நூல் நம் நூலாசிரியர் போட்டிகளில் பங்கு பெற்று படைத்த கவியரங்க கவிதைகள் மற்றும் பரிசு பெற்ற கவிதைகளின் தொகுப்பு இந்நூலை ஆய்வு செய்து அமுது தமிழில் அளிக்க வருகிறார் சிறப்பு சிறப்புரையாளர் எழுத்தாளர் முனைவர் தேன்மொழி விஸ்வலிங்கம் திருமதி தேன்மொழி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம் முனைவர் தேன்மொழி அவர்களுக்கு பயனாடை அணிவித்து சிறப்பு செய்ய நூலாசிரியரின் மனைவி திருமதி பிரேமா பாலமுருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழன்று சங்கே முழங்கு அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம் அன்பு தமிழருக்கு என் மறுவணக்கம் ஒரு நூலைப் பற்றி நூற்றி பனிரெண்டு நிமி நூற்றி பனிரெண்டு பக்கங்கள் இருக்கின்ற ஒரு நூலைப் பற்றி நூலாய்வு செய்து படைக்க வேண்டும் என்றால் அதற்கு குறைந்ததும் அறுபது நிமிடங்களாவது தேவை ஆனால் விதியோடு செயல்படுகின்ற சிங்கப்பூரிலே எனக்கு விதிக சமைத்து கொடுத்திருக்கிறார்கள் நீங்கள் பதினைந்து நிமிடத்தில் முடித்துக் கொள்ளுங்கள் என்று என்ன நியாயம் அதனால் நான் எடுத்ததுமே கவிதைக்குள் சென்று விடுகிறேன் வேறு யாரை பற்றியும் நான் குறிப்பிடவோ புகழ்ந்து பேசவோ இல்லை ஆகவே எல்லாவற்றையும் தவிர்த்து விடுகிறேன் இன்றைய கவிதை இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டிருக்கின்ற கவிதை நூலின் தலைப்பு ஒரு நாணலும் சில நாட்டியங்களும் பொதுவாக சில சொற்கள் சில விஷயங்களை அல்லது சில செய்திகளை சில குறியீடுகளாக படிமங்களாக நின்றுவிடும் நான் என்று சொன்னால் என்னை பொறுத்தவரை அது விட்டு கொடுத்தலின் மீண்டும் நிற்றொலின் ஒரு அடையாளம் என்றுதான் சொல்வேன் நீங்க நன்றாக கவனித்து பார்த்திருந்த பார்த்திருந்தால் தெரியும் பெரிய தேக்கு மரம்னு சொல்லுவாங்க நன்றாக வேர் இருக்கும் இருக்கும் மணில் காற்றடித்தா அப்படி சலசலக்குமே தவிர வேற எந்த ஒரு இதுவும் இருக்காது அப்படி கம்பீரமா நிற்கும் ஆனா நானும் அப்படி எல்லாம் கம்பீரமா நிற்காது அடிச்சா போதும் அது முழையான சேற்று பகுதியிலே தண்ணீர் நிலப்பகுதியிலே இருக்கும் காத்தடிச்சா போதும் அப்படி வளைஞ்சுக்கிட்டே இருக்கும் ஆனா மிக பெரிய புயல் காற்று வந்தால் அந்த தேக்கு மரம் வேரோடு விடும் ஆனால் நாணல் நின்று கொண்டிருக்கும் அந்த விட்டு கொடுக்கின்ற வளைந்து கொடுக்கின்ற விட்டு போகின்ற வளைந்து கொடுக்கின்ற அனுசரித்து போகின்ற தன்மை இருக்கிறது பாருங்கள் அது நாணல் ஒரு நாணலும் சில நாட்டியங்களும் சில நேரத்தில் கவிதையாகவே தலைப்பு அமைந்து விடுவது உண்டு இங்கு வளைந்து போகின்ற விட்டு கொடுக்கின்ற பண்பை கொண்ட நாணலை மிக அழகாக்கி காட்டியிருக்கிறார் பாலமுருகன் அவர்கள் நான் கூட நினைத்து பார்த்தேன் இந்த நாணல் என்பது கவிஞர் திரு காம் பாலமுருகன் அவர் எழுதியிருக்கிற கவிதைகள் சில நாட்டியங்கள் என்று அது கூட பொருத்தமாகத்தான் இருந்தது பொதுவாக நூலாய்வை அந்த தலைப்பிலிருந்து கூட தொடங்கலாம் ஆகவே தலைப்பிலிருந்து நாம் ஆரம்பித்து விட்டோம் அடுத்ததாக மிக குறிப்பாக இரண்டு விஷயங்களை மட்டும்தான் இந்த நூலை பொறுத்தவரை நான் பேச போகிறேன் ஒன்று உவமை உவமை என்பது என்ன தெரியுமா ஒரு கவிஞன் ஆளுமை மிக்க கவிதையை படைக்க வேண்டுமென்றால் அதற்கு சரியான உவமையை தேர்ந்தெடுத்து கொடுத்தால் போதும் அந்த கவிதை அப்படியே நிலைத்து நிற்கும் ஒரு பாடலை எடுத்துக்கொள்ளலாம் குறுந்தொகையிலே ஒரு பாடல் அதை பாடியது யார் என்பதை பிறகு சொல்லுகிறேன் குறுந்தொகையிலே ஒரு பாடல் அந்த பாடலுடைய சூழல் என்ன என்பதுதான் விஷயம் தலைவன் இருக்கிறான் யார் காதலிக்கிறார்களோ அவர் அந்த அந்த ஆண்மகன் தான் தலைவன் தலைவனுடைய தோழன் இருக்கிறான் நன்றாக புரிந்து வைத்திருப்ப நம்ம யார் நன்றாக புரிந்து வைத்திருப்பார்கள் தெரியுமா நம்முடைய தோழர்கள் தான் நட்பு சரியாக அமைந்து விட்டால் அவன் எங்கோ சென்று விடுவான் இவங்கும் ஒரு தோழன் இருக்கிறான் தோழன் கூறுகிறான் நீ காதல் காதல் நீ எப்ப பார்த்தாலும் உனக்கு வேற வேலையே இல்லையா கடமை எவ்வளவு வேலை இருக்குது எவ்வளவு கடமைகள் இருக்குது எல்லா கடமைகளையும் விட்டுட்டு அந்த பொண்ணு பின்னாடியே சுத்திட்டு இருக்கிறியா உனக்கு என்ன ஆச்சு நீ நல்லா தானே இருந்த அதற்கு அந்த தலைவனுடைய பதில் என்ன தலைவன் பதில் கூறுகிறான் என்பதுதான் கவிதை இங்கு கவிதையை கவனியுங்கள் அவன் சொல்றான் நான் எவ்வளவோ என்னை கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறேன் நான் எவ்வளவோ என்னை அடக்கிக்கணும்னு நினைக்கிறேன் ஆனா இந்த காதல் நோய் இருக்கிறதே அது என்னை பாடா படுத்ததே என்னை கட்டுப்படுத்த முடியல இதுதான் கவிதை இந்த கவிதையிலே வருகின்ற ஒரு ஓமை ஞாயிறு காயும் வெவ்வரை மருங்கில் கையில் ஓமன் கண்ணில் காக்கும் வெண்ணை உணங்கள் போல மனசு விட்டு அகலாத ஓமை என்ன தெரியுமா ஞாயிறு காய்கிறது வெயில் கொந்தளிக்கு வெயில் அப்போ ஒரு பாறையில வெண்ணைய வச்சிருக்காங்க அதை காக்கணும் ஒருத்தன் காலால பார்த்து அதை காப்பாத்த வேண்டிய பொறுப்பு அவனுக்கு இருக்கு ஆனா அவன் யார் தெரியுமா கையில் ஊமன் கையே இல்லாதவன் கையே இருந்தா அந்த வெண்ணெய் உலங்களை எடுத்து இந்த வெயில் உருகிறதுல இருந்து காப்பாத்திடலாம் அவனால கையே இல்ல எடுக்க முடியல வாயு கூப்பு கூப்பிடலாம் இல்லையா அழைத்து இந்த வெண்ணெய் உலங்களை பாருங்கன்னு சொல்லலாம் இல்லையா அவனுக்கு வாயு இல்லையா அப்ப என்ன ஆகுது கையில் ஓமன் கண்ணில் காக்கும் அவன் பார்க்க அவன் பார்த்துட்டு இருக்கும் போதே அந்த வெண்ணை உருகிட்டே இருக்கு அப்ப என்ன மாதிரி சூழ்நிலையில இருந்திருப்பான் அந்த தலைவன் படம் பிடித்து காட்டுகிற ஓமையர் பரந்தன்றி நோய் காதலையே நோய்னு சொல்லி மிக அழகாக தலைவனுடைய உள்ளத்தை படம் பிடித்து காட்டிய அந்த பாடலுக்கு சொந்தக்காரர் யார் தெரியுமா வெள்ளி வீதியார் என்ற பெண்பார் கவிஞர்

கவிஞர் க பாலமுருகன் கூறுகிறார் வனஞ்சுமந்து பறக்கின்ற பறவை போலே மழை சுமந்து மிதக்கின்ற மேகம் தனஞ்சுவந்து மண் சேரும் விதையை போலே தன்னகத்தை வளஞ்சுரக்கும் மண்ணை போலே கடைசி இரண்டு அடியினுடைய ஆழ பொருண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நீங்கள் நம்மாழ்வாரை நன்றாக படித்திருந்தால் இதை புரிந்து கொள்ளலாம் தன்னகத்தை வளஞ்சுரக்கும் மண்ணை போலே அந்த மண் இருக்குத எவ்வளவு அருமையான தத்துவம் மிகுந்த மண் தெரியுமா செத்து போனத மக்கி பழசானதை எல்லாம் அந்த மரத மண்ணுல போட்டா அப்படியே மக்கும் அதை அப்படியே அழிக்கும் ஆனா ஒரு விதையை மண்ணில போட்டா அது மட்டும் முளைச்சு மிக அருமையான உயிரற்றதை மட்கவும் உயிர் உள்ளதை முளைக்கவும் வைக்கின்ற தன்மை இப்படி ஒவ்வொன்றாக மிக அழகான தேர்ந்தெடுத்த ஊமையை கொண்டு செதுக்கி இருக்கிறார் பாலமுருகன் அவர்கள் இரண்டாவதாக சொல்ல வேண்டும் என்றால் நான் முடிப்பதற்கு இன்னும் நெருக்கி கொண்டிருக்கிறேன் கூடியவரை முடித்து விடுவேன் என்று நினைக்கிறேன் அவர் தைரியமா அமர்ந்திருக்கலாம் நீங்க பதினஞ்சு நிமிஷத்துல முடிச்சிருவீங்களா சண்டை முடிச்சிடுறாங்க பயந்துட்டேன் உடனே ஆஹ் இரண்டாவதாக தாக்கம் ஒன்றினுடைய தாக்கம் தான் மற்றொன்றாக அறிவியல் கண்டுபிடிப்பாக இருக்கட்டும் வேறு இன்றைக்கு இருக்கின்ற செயற்கை நுண்ணறிவாக இருக்கட்டும் எல்லாமே ஒன்றின் தாக்கம் தான் ஒருவருடைய தோளில் அமர்ந்துதான் நாம் மேலே அடுத்தது என்ன இருக்கிறது என்று பார்க்கிறோம் இங்கு என்ன தெரியுமா ஒரு கவிதையை படிக்கிறேன் இந்த கவிதை உங்களுக்கு படித்த உடனே என்ன நினைவிற்கு வருகிறது என்று பாருங்கள் ஊர் வண்ணம் தலைமகனின் உயர்வின் எண்ணம் உரு பசியை கொடும்பினியை போக்கும் வண்ணம் வேர் வண்ணம் எவ்வண்ணம் இருந்தால் என்ன விண்ணை முட்டு விண்முட்டு மறஞ்சொல்லும் ஈரவண்ணம் குறிப்பா ஐம்பது வயதுக்கு மேல இருந்தீங்கன்னா உங்களுக்கு நினைவுக்கு வந்திருக்கும் இத கொஞ்சம் என்ன பாடல் அப்படிங்கிறத தாமதமா சொல்றேன் கம்பராமாயணத்திலே ஒரு பாடல் தாடகியை வதம் செய்துவிட்டு விஸ்வாமித்திரரோடு ராமர் வந்து கொண்டிருக்கிறார் அப்பொழுது அவனுடைய கால் பட்டு கல்லாய் கிடந்த அகலிகை உயிர் பெற்று எழுகிறார் இந்த நேரத்திலே விஸ்வாமித்திரர் சொல்லுகின்ற ஒரு பாடல் இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய் வண்ணம் அன்றி மற்றோர் துயர் வண்ணம் உருவது உண்டோ மை வண்ணத்து அரக்கி போரில் மை வண்ணத்து அண்ணலே உன் கண் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் கிளர்ந்து போமா கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் கையை கட்டி அணைக்க பயன்படும் வாங்கு வாங்கு வாங்க வரவேற்க பயன்படும் தட்டி கொடுக்க பயன்படும் ஆனா கைவண்ணம் அங்கு கண்டேன் ராமனுடைய கைவண்ணத்தை எங்க பார்த்து தெரியுமா தாடகையை வதைத்து கொன்றாயே அப்பொழுது உன் கையின் திறம் அந்த எதிர் எதிர்ப்பான அழிக்கின்ற தன்மை வெளிப்பட்டது முரண்பாடு கால் வண்ணம் இங்கு கண்டேன் கால் எதுக்கு ஏட்டி உதைச்சவ அப்படி சொல்லுவோம் இல்லையா ஏட்டி உதைக்கிற கால் இங்கு என்ன செய்யுறது ராமனுடைய கால் கால் இந்த ராமனுடைய கால் பட்டு கல்லாய் கிடந்த அகழிகை பெண்ணாய் மாறினால் கை வண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் அதுக்கு கொஞ்சம் மை மை வண்ணத்து வண்ணத்து அரக்கி வண்ணம் பாருங்க ராமனும் கருப்பு அந்த அரக்கியும் கருப்பு இரண்டு கருப்பையும் வேறுபடுத்தணும் கம்பன் எவ்வளவு பெரிய ஆளு தானகையை சொல்லும் போது அந்த மை வண்ணத்து அரக்கி போரி என்ன மை பொய்மை கயமை தீமை இந்த மையெல்லாம் சேர்ந்து இருக்கிறது வண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே இவன் கருப்பு தான் என்ன மாதிரி கருப்பு தெரியுமா மழை வண்ணம் கார் முகில் வண்ணம் பொழிகின்ற வண்ணம் மண்ணீர்களை எல்லாம் தழைக்க வைக்கின்ற வண்ணம் மை வண்ணத்து அக்கி போ அண்ணலே என்று சொன்ன முறை வண்ணம் என்ற சொல்லை பயன்படுத்தி இருப்பான் தெரியுமா எட்டு முறை இவ்வண்ணம் நிகழ்ந்த மை வண்ணம் மழை வண்ணம் கை வண்ணம் கால் வண்ணம் எட்டு முறை எட்டு முறை ஏன் பயன்படுத்தி இருக்க வேண்டும் கோழில் பொறியில் குணமளவே தாளை வணங்கா தலை வள்ளுவர் சொல்லும் போது கூறியிருப்பார் இறைவனுக்கு எட்டு குணங்கள் உண்டு என்று கம்பரை பொறுத்தவரை ராமன் என்பவன் பரம்பொருள் அவன் இறைவன் அவனுக்கு குணம் எத்தனை குணங்கள் இருக்க வேண்டும் இப்பொழுது புரிகிறதா வண்ணம் மட்டும் எத்தனை எதற்காக எட்டு முறை பயன்படுத்தி இருக்கிறான் என்று இப்படி குறிப்பாக ஆழ்கின்றது இது எல்லாவற்றிற்கும் மூலத்திற்கும் மூலம் இப்பொழுது அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கிறது என்று பாருங்கள் கண் வண்ணம் அங்கே கண்டேன் கை வண்ணம் இங்கே கண்டேன் பெண் வண்ணம் நோய் கொண்டு வாடுகிறேன் இப்பொழுது புரிகிறதா அந்த வண்ணம் எங்கிருந்து எங்கிருந்து வந்தது என்று இந்த வண்ணத்திலிருந்து மீண்டும் பிறப்படுத்திருக்கிறார் பாலமுருகன் அவர்கள் இப்பொழுதுதான் நான் கொஞ்சம் கிட்ட நெருங்கி இருக்கிறேன் அதுக்குள்ள அந்த அம்மா எந்திரிச்சு நின்னுட்டாங்க இன்னும் கொஞ்சம் நேரத்துல உட்கார்ந்துருவேன் அதற்கு அடுத்ததாக இன்னும் கூற வேண்டும் என்றால் கண்ணம்மா என்ற ஒரு படிவத்தை பயன்படுத்தி இருப்பார் கண்ணம்மா என்றாலே பாரதியின் கண்ணம்மா அது போல மதுரை என்றாலே மல்லிகை சங்க தமிழ் கண்ணகி என்றால் கற்பு கண்ணம்மா என்றதுமே எனக்கு பாரதிதான் நினைவிற்கு வந்தார் இங்கு கா காதலர் தின கவிதை என்பதில் இரண்டு வரிகளை இரண்டு விஷயங்களை அவர் கையாண்டு இருப்பார் என்னவென்றால் அவர் முத்தமிடுதல் இரண்டாவதாக சோலை நில ஒழியோ என்று கூறியிருப்பார் பாரதி கூறும் போது கண்ணத்தில் முத்தமிட்டால் உள்ளம்தான் கல்வெறி கொள்ளுதடி உன்னை தழுவிடலோ கண்ணமா உன்மொத்தமாகுதடி என்ன வார்த்தை பாருங்க உன்வத்தம்னா என்னன்னு தெரியுமா இந்த மாதிரிதான் தான் போட்டு அம்பிகா அம்மா தான் போட்டுக்கிடுறாங்க தினம் ஒரு வெள்ளம் சொல் அப்படின்னு உன்மத்தம் அப்படின்னா பைத்தியம் உன்னை தழுவுனா எனக்கு பைத்தியம் முடியுது சோலை மலரொலியோ நினது சுந்தர புன்னகைதான் நீல கடலையே உனது நெஞ்சில் அலைகள் அடி கோல குயிலோசை கண்ணம் கோல குயிலோசைமையடி வாழை குமரி அடி கண்ணம்மா மருவ காதல் கொண்டே அப்படியே வரும் பாருங்க இந்த முத்தம் இந்த சோலை மலரொலி பாருங்க ஒற்றை முத்தமிட்டே நெஞ்சில் உயிர்காடு தோற்றுவித்தாய் இற்றை நாள் வரையில் கண்ணம்மா இன்பம் விளையுதடி சோலை நிலவொலியோ நெஞ்சின் சொல்லாத நுண்ணுயிர்வோ நுண்ணுணர்வோ கண்ணம்மா காலை துயெழுப்பி உன்றன் கனிமுகத்தை காட்டாயோ இவ்வளவு இரண்டு கவிதையை பத்தி பார்த்தோம் இல்லையா கடைசி பக்கத்தை பாத்துருவோம் கடைசி பக்கத்துல அவருடைய மனைவியினுடைய புகைப்படத்தை போட்டிருக்கிறார் போட்டுட்டு அம்மாவுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார் தாய்மைகளுக்கு தாய் குளங்களுக்கெல்லாம் நன்றி சொல்லிருக்கிறார் ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிற ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியாதுங்க எப்பவுமே கணவனும் மனைவியும் இள இருக்கும்போது போது எளியும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும் நாற்பது வயதை தாண்டிய பின்பு ஒரு பக்குவம் வரும் ஏன் தெரியுமா ஒண்ணு அவன் குழந்தையா மாறி இருப்பான் அந்த அம்மா தாயா மாறி இருக்கும் இல்லைன்னா அவரு அப்பாவா மாறி இருப்பாரு அந்த அம்மா குழந்தையா மாறி இருக்கும் இந்த வகையில அவங்கதான் அம்மாவா மாறி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அவர் தாய்மையை பற்றி அழகாக கவிதை எழுதி இருக்கிறார் நன்றி மீண்டும் சந்திப்போம்